வணக்கம் நண்பர்களே. வள்ளுவர் மறை வைரமுத்து உரை, அதிகார எண் மூன்று, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. நல்லொழுக்கத்தில் நின்று பொருள்களையும் புலன்களையும் துறந்தவர்களின் பெருமையை போற்றுவதே விழுமியது என்று உயர்ந்த நூல்களில் துணிந்து கூறும். துறந்தார் பெருமை துணைக்கோரின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. உண்மை துறவிகளின் பெருமைகளை அளந்து சொல்வதென்பது இவ்வுலகில் இறந்தோர் தொகையின் எண்ணிக்கையை கண் கணக்கிட்டு சொல்வது போன்றதாகும். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பிறப்பு இறப்பு என்ற இரண்டு எல்லைகளுக்கிடையே நிகழும் வாழ்க்கையினை அறவழியில் வாழ்ந்து கழித்த துறவிகளின் பெருமைகளால் தான் இவ்வுலகம் துலங்கி விளங்கி நிற்கிறது. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. அடங்காத ஐம்பொறிகளாகிய யானையை புறவழியில் செல்லவிடாமல் அற அறிவென்னும் தோட்டிக் கொண்டு அறவழியில் செலுத்துவோன் மேன்மை என்னும் விளைச்சலுக்கு வித்தை போன்றவன் ஆவான். ஐந்தவித்தான் ஆற்றலாகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. ஐம்புலன்களை அடக்கி ஆள்வோரே பெரும் புகழ் பெறுவார்கள். அடக்க முடியாதோர் அப்புகழ் அடைய மாட்டார்கள். விண்ணுலகத்தான் என்று கருதப்படும் இந்திரனின் கற்பனை கதையே இக்கூற்றுக்கு சான்றாகும். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். துறவு கொள்வதனாலேயே ஒருவர் பெரியார் ஆகார். செயற்கரிய நற்செயல்களை செய்தவரே பெரியார் என எனப்படுவார். அந்த அரிய செயல்களை ஆற்ற முடியாதார் துறந்தார் ஆயினும் பெரியார் ஆகார். சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை ஒலி ஊறு ஓசை மனம் என்ற ஐம்புலன்களின் சார்ந்த ஐம்புலன்களின் மூலங்களை ஆராய்ந்தறிந்து அவற்றை அறிவோடும் வாழ்வோடும் பொருத்தி வாழ்கின்றவனுக்கே இவ்வுலகம் உரியது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். துறந்தவர்களின் நிறைந்த கல்வி பெருமையை அவர்கள் ஓதுவருக்கு விட்டு சென்ற நூல்களின் வாக்கில் ஒளியே காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. பற்றென்னும் பள்ளத்தாக்கை விட்டு நற்குணம் என்னும் கொடிமுடிக்கு உயர்ந்த முனிவர்களின் சினமானது கனப்பொழுதுக்கு மேல் அவர்களின் தாங்காது, சிறு பொழுதில் மறைந்துவிடும். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவருக்கும் செந்தன்மை போன்றவர்களான்.
அக்ரிணை உயர்திணை என்று எல்லா உயிர்களிடத்தும் அருள் நெறி பூண்டு வாழும் அறநெறியாளர்களே அந்தணர் எனப்படுவர். அந்தணர் என்பது இனப்பெயர் அன்று, குணப்பெயர். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி. வைரமுத்து ஐயாவுக்கும் நன்றி. வணக்கம், வாழ்த்துக்கள்.